Hi guys, நான் தான் உங்கள் Tamil Fishing channel Umapathi. உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு வாட்டி போடுற வீடியோ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாச்சும் ஃபிஷிங் ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ அதனால் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, இந்த வாரம் என்ன வீடியோன்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ தான் கொடுவா மீன் பிடிக்க போகிறாங்க, உள்ளே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படி பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க. ரொம்ப ரிஸ்க்கான இடம். அலை வந்துன்னா அப்படியே அடித்து கவுத்து விட்ரும். மேலே ஏறிட்டாங்க. இவங்க போடுறது உயிரேரா போட்டு கொடுவா பிடிக்க போகிறாங்க. இவங்க எல்லாம் கொடுவா மீன் பிடிக்கிறாங்க. உயிரேரா போட்டு கொடுவா மீன் பிடிக்கிறாங்க. பாருங்கள் எத்தனை பேர் நிற்கிறாங்க. இப்போ வந்து லோ டைடு, ஹை டைடில் வந்து மீன் மாட்டல, லோ டைடில் தான் மீன் மாட்டுறது இங்கே. ஸோ லோ டைடில் தான். இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு கொடுவா பிடிச்சிட்டாங்க. இது என்றைக்குமே மாட்டல, இன்றைக்கி ஒரு நாள் தான் மாட்டுது. நேற்றும் போட்டாங்க, யாருக்கும் மாட்டல. இன்னைக்கு சும்மா ட்ரை பண்ணும்போது கொடுவா மாட்டுச்சு. அந்த ஆறு மீன் ஏழு மீன் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் வேறு எதுவும் மீனும் மாட்டல. டைம் முடிஞ்சிச்சு போல்.
அவர் எப்படி போட்டார் பாருங்க அந்த இறாவை. அது மாதிரி தான் நல்லா உயிர் இறாவை தலை தலை மேலே ஒரு எலும்பு மாதிரி இருக்கும் அதுக்கு. அந்த எலும்பில் அந்த ஹூக்கை மாட்டி தூக்கி அடிப்பாங்க. அப்போ தான் அந்த இறாவும் சாவாது, அது உடம்புலையும் குத்தாது. மேல் தோலில் தான் அந்த முள் இருக்கும். அதில் மாட்டி போடுவாங்க நல்லா. அதை போடுறாரு பாருங்க ரெட் ட்ரௌசர் போட்டு. எங்கே மீன் இருக்குன்னு சொல்லவே முடியாது, ஃப்ளூக் தான். எல்லா இடத்துலையும் போட்டு பார்ப்பாங்க, எங்கெங்கெல்லாம் மீன் இருக்கோ அங்கங்கெல்லாம் மாட்டிக்கும். அவ்வளோதான், மீன் பிடிச்சிட்டு இறங்கி வராங்க. அந்த பின்னாடி கயிறில் வந்துட்டு பிடிச்ச மீனை அந்த இதில் இழுத்துன்னு வருவாங்க தண்ணியிலே. அதை இழுத்துன்னு வருவார் பாருங்க. இந்த ப்ளூ கலர் பேகு நெட்டு மாதிரி இருக்கும். நெட்டு நெட்டு மாதிரி இருக்கிறது தண்ணி உள்ளே போகும். ஸோ அதனால் மீன் அவ்வளோ சீக்கிரத்தை சாகாது, தண்ணியிலே இருக்கும். பிடிச்ச மீனை உயிரோட வச்சுருப்பாங்க, மேக்ஸிமம் உயிரோட தான் வச்சுருப்பாங்க கொடுவாவை. எங்கள் சிங்கக்குட்டிகள் மஸ்தான் தூக்கின்னு வந்துட்டாரு. கஷ்டப்பட்டதுக்கு பலன் இன்னைக்கு தான் கிடைக்குது நம்ம ஆளுக்கு, ரொம்ப நாள் கழிச்சு. கொடுவா
ஒரு தெரியல, எல்லாத்தையும் அவுத்து தான் தெரியும்.
யாரே குழப்பிக்கிட்டு தான் இருக்குன்ற.
வாய் தோற வாய் தோற.
நம்ம சைஸ் எல்லாம்.
இது மட்டும் தானே கொஞ்சம் சின்னது. மிச்சம் இதோ இதுவும் இதுவும் தான் சின்னது. மீதி மூணு மூணு நிதானமாக இருக்கும்.
எவ்வளோ வைக்கும் பெரிய மீன்?
ரெண்டு ஒரு ரெண்டு ஆயிரத்தி ரெண்டு ரூபா இருக்கும்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அது.
ஆ ரெண்டு ஐநூறு, ரெண்டு ஐநூறு தாராளமாக கொடுக்கலாம்.
ஏம்மா
தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டு ஐநூறு.
கண்ணு தான் செம்ம அழகு, ஆரஞ்சு கலராக இருக்குது.
ரெண்டு கிலோ மேலே இருக்கும், ரெண்டரை கிலோ இருக்கும், மூணு கிலோ உள்ள இருக்கும்.
ஆ
தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுபா.
இது ஞாயிற்றுக்கிழமை காட்ட சனிக்கிழமை.
இது இழுத்து போய்க்கிறா. மூணு கிலோ இருக்கான் சார். மூணு கிலோ தாராளம், மூணு கிலோ மேலே தான்.
இந்த மீன் ரேட் ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம் ஸ்டாப் பண்ணிக்கோ.
மூணு மூணு இருக்கும் அப்பா.
அந்த பக்கம் இருக்குது பாருடா, தூக்கு.
ஐயா
எவ்வளோதானா?
அவ்வளோதான். அப்பா இதுக்கே கிஞ்சிச்சு. இது இன்னும் பண்ணாலாம்.
சூப்பர்.
ஆமாடா, அங்கே வந்தானே தெரியும் கொலை விளாண்ட.
ஒன்பதா?
யார் வாங்க?
தம்பி
பாய் எவ்வளோ பாய்?
எழுபதா? நீ வர கம்மி எழுபது கம்மி.
எவ்வளோண்ணா தர?
முப்பது ரூபா தரேன்.
ஐம்பது ரூபாண்ணா. நான் ஐம்பது ரூபாய் இருபது ரூபாய்.
வேற எறா எறா
ஏய் பாஷா நாலு ஷேர் பண்ணா
வேற சுத்தமா குட்டியா.
நான் ஷேர் பண்ணுமா? ரம்ஜி ரம்ஜி, இது அப்புறமா நான் கட் பண்ணி வைக்கிறேன் எனக்கு அம்மாக்கு. நான் கவர் வச்சுட்டு போறேன். இல்லைம்மா, அப்புறம் இப்போ நான் கிளம்ப போறேன், போயிட்டு தான் வருவேன். நீ பொறுமையாக தான் வெட்டு. எங்க வைக்கா? அப்புறம் நீ ஃப்ரீயாக இருக்கும்போது வெட்டுமா? இப்படி போட்டேன். ஆ, எங்கே போட்டானே? நான் போடுறேன் என்ன? ஆ, நான் கிளம்ப பக்கம் வைக்க போயிட்டு வரேன். தலை, ஆ தலை வேணாம், உடம்பு மட்டும் ஸ்லைஸ் போடு. என்ன, நான் கிளம்ப போயிட்டு வந்துடுறேன்.
வந்தனா கிளம்பு வந்து இது பண்ணி போட்டு
இதோ கிளம்ப ஒரு பத்து நிமிஷத்துல ஓடி வந்துடுறேன்னா, ஒரு பிரச்சனைக்கு ஒன்று போகிறேன், போயிட்டு வந்துடுறேன். कल कल बात करें फोन में वो लड़ेगी जाको. ஏய் தலையை எடுத்துட்டு என்ன ஸ்லைஸ் போடு. இன்னைக்கு அதான் வீட்டில் ஃப்ரை. கவர் வேணும்னா அண்ணி. அதான் நான் பிரியணுமா?
நம்பர் சொல்லுவா? ஃப்ரீயா இருக்கிறீங்களா?
அது பரவாயில்லடா. அங்கே அங்கேயே வெட்ட முடியாது. ரம்ஜி, கவர் இங்கே வைக்கிறேன்னா கல் வைக்கிறேன்.
ஏய் பண்ணுவாங்கடான்றல.
மீன் வெட்டும் போது அவன் மீன் வெட்டும் போது பேச்சு
பர்வீன் பர்வீன் பர்வீன். ஆ சரி சார்.
நான் மூணு கவர் ஆச்சா?
நாலாயிரம் ரூபாய்.
இன்னும் ஒரு கவர்
ஏய்
டென்ஷன் ஆனா டென்ஷன் ஆனா
இந்திய
ஏய் நாலு பங்கடா.
ஏய் ஷேர் பிடுற.
அதெல்லாம் வெட்டுவாங்க தம்பி.
ஏய், இதெல்லாம் பேசலாம் நம்ம.
கிரேவி குச்சி போடுறேன்னா ரெண்டு கிரேவி.
நான் லைட்டா ஏஞ்சிருங்க. அது அதிகா போய் நான் ஃப்ளாஷ் கரெக்டாக இருக்கணும். இந்த ரீமா நாலு பங்கு
ராஜா பெரு பெருசா போறேன், ஸ்லைஸ் மெல்லிசா போடணும்.
ரீமா நாலு.
ஹலோ ஹலோ, என்னடா வெளிக்கிறனாடா? கேன மரத்தில் இருக்கிறேன். ஆ, என்ன?
இந்த பைக்கில் போடு. போயிட்டாங்க வை. அது யார் பைக் அது?
வழி விடுங்க, வழி விடுங்க.
பைக் எங்கடா விட்ட பாஷா?
ஆ அங்கதான் லைன்ல வேணாம்.
பைக்கு
உனக்கு அநியாயமா இல்லை அது.
கிராச்சி வருஷம் அதில் எங்கள் அப்பா வேறு பல்ப் வாங்க.
ஏய் வெட்டா வெட்டா டைம் ஆகுதுடா டேய். பாஷா அப்படியே அவனை போட எடுத்துக்கண்ணா.
ஓடி நம்ம ஜாகா இருக்குதா பாரு, யாருன்னா அத்தையும் பண்ண போகிறாங்க.
ஆ அப்படியே அவனை வீடியோ எடுத்துக்கண்ணா, யூடியூப்ல அப்படியே சென்ட் பண்ணிருந்தேன். இவர் தான் பாஷா.
கிராச்சி வந்துற போது பாஷா அடிக்கல. கிராச்சி வந்தா பாஷா தான் காசு. கொஞ்சம் அந்த ஜாகர் இல்லையாடா? அது பைக்கு
மீன் பிடிச்சிருந்தா வேற லெவலில் பண்ணிடலாம்.
ஆ ஆமா உண்மைதான்.
ஜாகர் தானே அது? உண்மையிலே இல்லையா அது? அந்த வண்டி யாருமே செய்ய மாட்டாங்க.
இந்த பாறை மீன் பிடிச்சிருந்தா அதை எடுத்துட்டு இருக்கலாம், வேஸ்ட்டாக விட்டாரு.
யார் வச்சிருப்பா?
அவன் வந்து இவன் தான் வச்சுக்கிறான்
யார் யார் இருக்காதா?
என்ன சிரிக்கிற?
சிரிக்கிறான்
ஆ
டா இன்னொரு தடவை வண்டி கேட்டா தராதீங்க.
வண்டி. வெளியே போயிடுச்சுன்னா வாய் வச்சுக்கணும்.
உக்காந்தாலும் வண்டி அமுக்கிறோம்.
இதுவா?
அதான் அப்பு வண்டி நாசு பண்ணிட்டு உட்காந்து உட்காந்து பாவம் அந்த வண்டி
நான் பாயாவே கலாய் கலூருக்கு என்னடா டென்ஷன் பண்ண?
இரநூத்தி ஐம்பது கிலோ தூக்கி வச்சா.
அது வேணுமாடா?
ஏ அழுவாது பிலால்.
சேர்த்துல மூடி கொஞ்சம் போறேன்.
பாடி பாடி போடல. ஏ நரிமா நீ பாடி போடலடா.
ஏ ஆம்ஸ் காட்டு, ஏ ஆம்ஸ் காட்டு.
டேய்
பையன்
அவன் அழுவ மாட்டான்டா.
ஏய் டேய் அந்த ஓலை என்ன போற?
யார் யார்? கோன் கோன் மச்சான், கோன் கோன்
என்னடா இது?
ஒல்லி குஞ்சி
ஆ சார்ஜன்ற
யார் யார்? அதான்
பேர் எல்லாம் வளர்ந்தது எல்லாமே.
ஆ வேற?
பாஷிர் பாய்,
ஆ
பாஷிர் பாய்.
ஆ அதான் பெரிய பெரிய டான் தான்.
ஏய் அது ரெண்டா போற, அதோ போடுறா.
எது?
அந்த ஓடுக்கு அங்க கீழே லைட்டா.
பாவி என்ன பண்ணடா பாவி.
போடி நீ போ, போயிட்டு வருவ.
ஏ பாஷா
அந்த நாலு பங்கில் ஒரு பங்கு மீன் இது. ஒரு முக்கால் கிலோ வந்தது எங்களுக்கு. அதுதான் இப்போது ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மசாலா எல்லாமே போட்டாச்சு. இஞ்சி பூண்டு மட்டும் போடணும். இப்போதைக்கு மசாலா போட்டு ஊற வச்சுருக்காங்க. இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருக்கோம். இதை போட்டு ஊற வச்சுட்டு இப்போ இதையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள்,
மகாபலிபுரம் தான் வர. இருங்க மேம், சொல்கிறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இப்போ இஞ்சி பூண்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதை இப்போ இதை ஊற வச்சா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஆ
ஃபஸ்ட்டு மசாலா போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து மசாலா கூட சேர்த்துட்டு இப்போ ஊற வச்சாச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரை பண்ணிடலாம். மசாலா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலேயே ஊறிடுச்சு. ஸோ இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. எண்ணெய் ஊற்றியாச்சு பேனில். இப்போ மசாலா போட்டு ஊற வச்ச மீன், கொடுவா மீன் இது. ஃபஸ்ட் டைம் இந்த கொடுவா மீன் ஃப்ரை உங்களுக்கு காட்டுறேன். பெரிய பீஸ்லாம் எடுத்து வை ஃபஸ்ட்டு, பட்டையாக இருக்குது. ம் போதும். அது நல்லா ஃப்ரை ஆகுது.
ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும். நல்லா ஹாஃப் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் கொஞ்சம் மீன் நல்லா வெந்து வரும். ஸ்மெல்லு நிறைய நல்லா ஸ்மெல் வருது, மசாலா ஸ்மெல்லு. இது போட்டு மூடியாச்சு. எண்ணெயும் தெறிக்காது, கொஞ்சம் சீக்கிரமாகவும் குக் ஆகும் நல்லா. அதனால் போட்டு மூடி இருக்கோம். கொஞ்சம் வெந்தவொடனே எடுத்து திருப்பி போடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு மீன். இப்போ இன்னொன்று இன்னொன்று பக்கம் திருப்பி போடலாம். எண்ணெய் நிறைய ஊற்றுனா மீன் உடையாமல் வரும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா மீன் உடையும். இப்போ நல்லா வறுந்துச்சு மீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.